சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் அங்கே எழுப்பி அங்கிருந்து பேசுறேன், ஆனா தலைவர் இங்கே உட்கார்ந்து பேச சொல்றார். அதனால அவர் சொல்றதுக்கு கட்டுப்படணும். ஏன்னா கீதையில ஒரு வார்த்தை வருது, பர்யாப்தம் ததஸ்நேகம் பலம் பீஷ்மாபிரட்சிதம், பலம் பீமாபிரட்சிதம்னு வருது. அதாவது துரியோதனே சொல்றான், நம்முடைய படைகள் வந்து கட்டுக்கடங்காதது, அபர்யாப்தம் துவிதமே தேசம் பலம் பீஷ்மாபிரட்சிதம், பீஷ்மரால் காக்கப்படக்கூடிய நம்முடைய படை அவன் ரொம்ப நிறைய இருக்கு, 11 லட்சம் கட்டுக்கடங்காத அபர்யாப்தங்கிற வார்த்தையை உபயோகிக்கிறான். ஆனா திருப்பி அடுத்து அவனே சொல்றான், பர்யாப்தம் பீமனால் பாதுகாக்கப்படுகிறது, பீமனால் பாதுகாக்கக்கூடிய படை வந்து கட்டுக்கடங்கியது அப்படின்னு. எந்த படை ஜெயிச்சது? 7 அட்சோகணி தான் கட்டுக்கடங்கியது. அதனால தலைவர் ஒதுங்கி நில்லுன்னு சொன்னா நிக்கணும். மாவட்ட தலைவர் யாருக்கு இல்லை, யாருங்கிறத யாரு மாவட்ட தலைவரோ அவர் சொல்றதை கேட்கணும். கட்டுப்பாடு உள்ள இயக்கம் தான் வெற்றி பெறும் அப்படின்னு vivekananda சொல்றார். பாஜக ஒரு கட்டுப்பாடு உள்ள கட்சி அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நம்பலாமா? நம்பலாம். மாநில தலைவரும் சொல்லிடுறார் நம்பலாம். அதனால கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்காம ஒதுங்கி நிக்கணும், இல்ல உட்கார்ந்துடணும். உள்ள உட்கார்ந்தா அல்லது அங்க மறை மாறி நில்லுங்க. ஆமா, அது அப்படி உட்கார்ந்து இருக்கும். நமக்கு கட்டுப்பாடு முக்கியம். அல்ல இங்க முன்ன கூட வந்து உட்காரலாம். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமரர் சி.வேலாயுதன் அவர்கள் இந்த பூர்வாசிரம முறையில உறவினர். அதனால அங்க வீட்டுல இருந்து படிச்சுட்டு இருந்தார். அவர் தான் என்ன ஷாகாக்கு கூட்டிட்டு போனவர். 1967ல என்ன ஷாகாக்கு கூட்டிட்டு போனவர் அவர் தான். அதன் மூலம்தான் நான் RSS எனக்கு தொடர்பு வந்தது. அவருடைய எமர்ஜென்சி நேரத்தில் அவருடைய வீட்டுல கோபால்ஜி போன்றவங்க எல்லாம் வந்து தங்குவாங்க. அவருடைய வீட்டுல எல்லாம் அவருடைய மனைவியுடைய வீட்டு மொட்டை மாடியில வந்து தங்குவாங்க. அப்போ நானும் வந்து தங்கியிருக்கேன். அப்படி இருந்ததுனால எனக்கு என்ன வந்தது என்றால் RSSல பிரச்சாரக்காகலாம் அப்படிங்கிற உணர்வு வந்தது. அதுக்கெல்லாம் வித்திட்டவர் அவருங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனா திடீர்னு இந்து சகோதர இயக்கம் மதுரான் சாமி தொடர்பு வந்ததுனால நான் துறவியாக போக வேண்டிய நிர்பந்தம், கடவுளுடைய விருப்பம். இப்போ அவரை பற்றி நாம சொல்ல வேண்டும் அப்படின்னா, அவரு என்னை பொறுத்த மட்டும் அவர் RSSலயே தொடர்ந்து இருந்திருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். முதல்ல தேர்தலுக்காக நிக்க போகும்போது என்கிட்ட வந்து கேட்டார். என்கிட்ட வந்து கேட்டார்னா, நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல, அவர் இந்த டூ வீலர்லாம் ஓட்ட மாட்டார். நான் அப்போ டூ வீலர் வச்சிருந்தேன். என் பின்னாடி உட்கார்ந்துட்டு கேட்டார், அது கோபால்ஜியும் தாளிங்க நாடாரும் சொல்றாங்க, நீங்க தேர்தல் நிக்கணும்னு சொல்லி என்ன சொல்றாங்க என்னன்னு. நான் சொன்னேன், உங்களுக்கு அரசியல் லாயக்கப்படாது, நீங்க RSS ஆளு, நீங்க RSSலயே இருக்கிறது நல்லதுன்னு சொன்னோம். ஆனா அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நின்றார். அது நன்மையா தீமையாங்கிறது நான் அதுக்கு அந்த விஷயத்துக்கு நான் இப்ப போக விரும்பல. பிறகு கடைசியில நானும் இன்னொரு சங்கத்தின் பொறுப்பாளர் தான் கட்சியிலிருந்து வெளியே கொண்டு வந்து RSSல திருப்பி இருக்க சொன்னோம். அவரை பொறுத்தமட்டில் அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப முன்னாடியே RSS மாநில பொறுப்புல இருந்தவர், மாநில கமிட்டியில உறுப்பினராக இருந்தவர். அந்த அளவுக்கு அவருக்கு RSSக்காக நிறைய வேலை செய்திருக்கிறார். அது பிறகு அவருடைய அந்த சிந்தனை எல்லாமே தேசத்தை சார்ந்தே இருக்கும். அவர் எங்க பேசினாலும் நிறைய பத்திரிகை செய்திகள்லாம் சொல்லுவார். இந்த பத்திரிகையை வாசிக்கிறது நமக்கு பழகணும், செய்திகள் அப்பப்ப தெரிஞ்சுக்கணும். அவர் நிறைய குறிப்பெடுத்து வச்சு சொல்லுவார். எதுக்காக சொல்றேன்னா, இதே மாதிரி மண்டபம் எல்லாம் கட்டுறது வந்து மண்டபம் கட்டி பூ போட்டுட்டு அப்படி போறது இல்லை. நான் சாதாரணமா இந்த நம்ம ராமர் கிருஷ்ணர் எல்லாம் பூ போட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடெல்லாம் பண்ணுவோம். ஆனா அவங்க சொன்னது எதுவும் கேட்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடாது. இப்ப நாம இங்க வந்து அவங்க அஞ்சலி செலுத்துறோம்னா அவர் என்னென்ன நல்ல விஷயங்கள் பின்பற்றினாரோ அதையெல்லாம் பின்பற்றணும். அவர் சொல்லுவார் வழக்கமா, சாமி நிகழ்ச்சிக்கு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க முதல்ல வரீங்க, நான் ரெண்டாவது வந்துடுவேன் அப்படிங்க. முதல்ல வர்றது சாமி வந்துடுவீங்க, ஆனா ரெண்டாவது நான் எப்படி வந்துடுவேன், நேரத்துக்கு நான் வந்துடுவேன். அதை நாம பின்பற்றணுமா இல்லையா? அதை பின்பற்றுறது அவருக்கு கொடுக்கக்கூடிய அர்ச்சனை. நான் இன்னும் நிறைய பேசல, அவங்க நிறைய பேச வேண்டியிருக்கு. அதனால நான் இன்னொரு ஒரே ஒரு விஷயம், அவங்களுடைய அப்பா அந்த கோவில்ல அந்த சுவர்ல படுத்துட்டு அப்படியே அனாசையான மரணம், அதாவது எந்த ஒரு கஷ்டப்படாத மரணம். அதே மாதிரி வெறும் வீட்டிலேயே இருந்து அது ஒரு காலையில வந்து பார்த்த பிறகுதான் அவரு மறைந்து விட்டாருங்கிற விஷயம் தெரியுதான். அது அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையில் அது புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியில இருந்த ஒருத்தரை அந்த சமயம் இருந்த முதல்வர் இவர் நல்லவர், இவரை பார்த்து படிங்க அப்படின்னு சொன்னார்னா அது ஒரு பெருமை. அதோட இன்னொரு விஷயம் அவர் சொன்னாராம், வேலாயுதம் நல்ல ஆளு, ஆனா இருக்கிற இடம் சரியில்லைன்னு. ஆனா வேலாயுதம் திருப்பி என்கிட்ட சொன்ன இந்த விஷயத்த சொல்லிட்டு சொன்ன, நான் RSSல இருந்ததுனால தான் நான் இந்த மாதிரி நல்லவனா இருக்கிறேன் அப்படின்னா.
அதனால இருக்கிற இடம் சரியில்லை, இருக்கிற இடம் தான் அவரை உருவாக்குனது. அதனால அந்த விஷயம் நாம மனசுல இருக்கணும். நாம எப்பவும் கட்டுப்பாட்டோட தெய்வ தேசபக்தி மட்டும்தான் நம்முடைய குறிக்கோள். பாரதம் இந்து நாடாகணும், பாரதம் உலகுக்கு வழிகாட்டணும். இதற்காக நாம் எல்லாரும் வேலை செய்வோம். நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு அயோத்தியில ராமர் கோவில் நம்ம காலத்திலே பார்த்துட்டோம். அதே மாதிரி பாரதம் பாரின் குருவாக இருப்பதையும் நம்ம வாழ்நாளிலே பார்க்கிறதுக்கு வேற எந்த விதமான சுயநல ஆசையுமின்றி பாரத தாய்க்காக உழைப்போம். அதற்கு அவருடைய வாழ்க்கை நமக்கு தூண்டுகோலாக இருக்கட்டும். இறைவன் நமக்கு அருள் புரியட்டும். வணக்கம்.
Bharat Mata key.